வெட்டி வேறு வாசம் விடல புள்ள நேசம், பூவுக்கும் வாசம் உண்டு, பூமிக்கும் வாசம் உண்டு, பேருக்கும் வாசம் வந்ததுண்டோ மாமி.
வெற்றி வழி வாசம் விடல புள்ள நேசம்,
வெட்டி வேறு வாசம் விடல புள்ள நேசம். பச்சை கிளியோ தொட்டுக்கிருச்சு, பச்சை மனசு பத்திக்கிருச்சு.
பச்சை கிளியோ தொட்டுக்கிருச்சு, பச்சை மனசு பட்டுக்கிருச்சு.
ஒன்ன மனசு தொட்டுக்கிருச்சு, இந்த மனசு ஒட்டிக்கிருச்சு. கைய கட்டி நிக்க சொன்னா காட்டு வெள்ள நிக்காது.
கைய கட்டி நிக்க சொன்னா காட்டு வெள்ள நிக்காது.
சாமி கிட்ட கேளு யாரு பட்ட பாடு, பஞ்ச குலத்தைய வச்சு பொத்தி வச்ச வகையாடு.
வெட்ட வழி வாசம் புள்ள நேசம்,
வெட்ட வழி இல்லையா? வெட்டி வரும்
வெட்டி வழி வாசம் குமரி புள்ள வேஷம்.
பூவுக்கும் வாசம் உண்டு, பூமிக்கும் வாசம் உண்டு, பேருக்கும் வாசம் வந்ததுண்டோ மாமி. வெட்டி வேறு
வாசம் விடல புள்ள நேசம்.
பொண்ண கண்ட நான் சொக்கி நிற்கிறேன், உள்ளுக்குள்ள நான் தத்தளிக்கிறேன்.
உனக்கண்டு நான் சொக்கி நிற்கிறேன், உனக்கண்டு நான் சொக்கி நிற்கிறேன்.
சொல்லாமத்தான் தத்தளிக்கிறேன், தாழாமத்தான் தள்ளி நிற்கிறேன். பாவம் மட்டும் போடாதீன்னா பூமி எங்கு சுத்தாதே, உரிமை கட்டும் கூட்டுக்குள்ள உண்டு வைக்க கூடாது. புத்தி கட்ட தேசம் படி வச்ச பேசும், ஜாதி மத வேதம் எல்லாம் உன்னவங்க செஞ்ச மோசம்.
விடல புள்ள நேசம்,
பூவுக்கும் வாசம் உண்டு, பூமிக்கும் வாசம் உண்டு, பேருக்கும் வாசம் வந்ததுண்டோ மாமி. வெட்டி வேறு வாசம் விடல புள்ள நேசம், வெட்டி வேறு வாசம்
விடல புள்ள நேசம்.
இந்த பா இந்த படம் யாராவது பார்த்துருக்கீங்களா? நூறு தரம் பார்த்துருப்பீங்க, இல்லாட்டி முப்பது தரம் பார்த்துருப்பீங்க. உண்மையிலே சொல்கிறேன், நான் பொய் சொல்லலை. ஏன்னா பாருங்க, கதாநாயகனா எழுபது வயசு வரைக்கும் நடித்தவர். இருபதுக்கும் அறுபதுக்கும் அன்னைக்கு காதல் வச்சாங்க. ஆ பாரதி பாரதியார் சொல்லக்கூடியவர், அப்பேற்பட்டவர் இயக்குனர் பாரதியார், பாரதி ராஜா, அம்மா பாரதி ராஜா. அப்பேற்பட்டவர் இந்த காதலை கடைசியில எந்த இடத்துல அவங்கள தொட வச்சாரு?
எந்த இடத்துல?
உயிர் போகக்கூடிய நேரத்துல அந்த அம்மா எங்கேயோ ஊரை விட்டு விரட்டிடுவாங்க ராதாவை.
ஆஹா.
எங்கேயோ போயிட்டு கடைசியில வருவாங்க. கடைசியில வந்து அவர் உயிருக்கு போராடிக்கிட்டு கிடக்கும் நெஞ்சு, ஆ தொண்டைக்கும் மூக்குக்குமா இருக்கும். அப்ப பாருங்க, அந்த அம்மாளுடைய கண்ணீர் ஒரு சொட்டு அந்த கையில விழுகும் பார்த்தீங்களா? அப்பதாங்க அந்த அம்மாளுடைய கண்ணீரும் இவர் உடம்புலையும் சேருது. இந்த ஒரு துளிக்காக தான் அந்த படம் அத்தனை வருஷம் ஓடுனது. அப்பேற்பட்ட காதல், எப்பேற்பட்ட காதல்! கட்டி பிடி கட்டி பிடிடா கண்ணால, இந்த மாதிரிலாம் கட்டி பிடிக்கிறது, போட்டு தயிர் சாதம் மாதிரி பிணைகிறது, உரசுறது, ஒட்டுறது, அரை உர ட்ரெஸ்ஸை போட்டு வர்றது, இதெல்லாம் அந்த படத்தில் இருந்துச்சாங்க. இல்லை இல்லைங்க, அப்படியே தூய்மையான தமிழில் அருமையான நடிப்பில் அற்புதமான வயசானாலும் நடிகர் திலகன் நடிகர் திலகன் தாங்க. காதலை எடுத்து சொல்லிட்டு போயிட்டாரு. அப்பேற்பட்டவருடைய பாடலை நம்ம பாடியிருக்கிறோம் அப்படின்னா எவ்வளவு அறுபதுக்கு இருபதுக்கு அருமையான தூய்மையான காதல். இது வந்து வயசானதுக்கு அப்புறம் பாருங்க, புதிய பறவைன்னு படம். ஏன்னா சிலதுகள்லாம் மறக்க முடியாது. அந்த படத்துல பாருங்க, உன்னை ஒன்று கேட்பேன் உண்மை சொல்ல வேண்டும், என்னை பாடச் சொன்னால் என்ன பாட தோன்றும், என்ன பாட தோன்றும், உன்னை ஒன்று கேட்பேன் உண்மை சொல்ல வேண்டும், என்னை பாட சொன்னால் என்ன பாட தோன்றும், என்ன பாட தோன்றும், காதல் பாட்டு பாட காலம் இன்னும் இல்லை, காதல் பாட்டு பாட காலம் இன்னும் இல்லை, தாலாட்டு பாட தாயாகவில்லை, உன்னை ஒன்று கேட்பேன் உண்மை சொல்ல வேண்டும், என்னை பாட சொன்னால் என்ன பாட தோன்றும், என்ன பாட தோன்றும். நிலவில்லாவானம் நீரெல்லாம் மேகம், உறவுதான் ராகம், உயிரெல்லாம் பாவம். நிலவில்லாவானம் நீரெல்லாம் மேகம், உறவுதான் ராகம், உயிரெல்லாம் பாவம். கண்ணை மெல்ல மூடும் தன்னை எண்ணி வாடும், கண்ணை மெல்ல மூடும் தன்னை எண்ணி வாடும். பெண்ணை பாடச் சொன்னால் என்ன பாட தோன்றும்? உன்னை ஒன்று கேட்பேன், உண்மை சொல்ல வேண்டும். என்னை பாடச் சொன்னால் என்ன பாட தோன்றும், என்ன பாட தோன்றும்? இரவிலே காணும் சபையிலே மௌனம், இரவிலே காணும் சபையிலே மௌனம். பேசாத பெண்மை பாடாத உண்மை, கண்ணை மெல்ல மூடும். அன்பு கொண்ட நெஞ்சில் அனுபவம் இல்லை, அன்பு கொண்ட நெஞ்சில் அனுபவம் இல்லை. பெண்ணை பாட சொன்னால் என்ன பாட தோன்றும்? இளமை காலம் இங்கே இன்று தோன்றும் இங்கே, புதிய பாடல் பாட பழகி வந்தேன் இங்கே, பழகி வந்தேன் இங்கே. உன்னை ஒன்று கேட்பேன், உண்மை சொல்ல வேண்டும். என்னை பாடச் சொன்னால் என்ன பாட தோன்றும், என்ன பாட தோன்றும், என்ன பாட தோன்றும். பிறந்தோம் வளர்ந்தோம், நல்லபடியா இருக்கணும். அண்ணனை தம்பி விட்டு கொடுக்க கூடாது, தம்பியை அண்ணன் விட்டு கொடுக்க கூடாது. நம்ம குடும்பத்தார்ல நம்ம குடும்பத்துல எந்த ஆம்பளை எந்த பொம்பளை குடும்பத்துக்கு சரியா வரலையோ அவன் நாட்டுக்கும் சரியா வர மாட்டான். பொதுவா குடும்பத்தை எவ்வளவு கட்டி காத்து அந்த காலத்துல பாருங்க, பெண்களை உட்கார வச்சு சாப்பாடு போடுற உப்பு புளி முப்பத்தி ரெண்டு வகைன்னு சொன்னாங்க. உண்ண உணவு உடுத்த உடை இருக்க இருப்பிடம் தந்து பெண்களை தாயாக உலகத்துல பராசக்தியாக நினைச்சு, பெத்த மகளா இருந்தாலும் மனைவியா இருந்தாலும் ஆத்தாளவா இருந்தாலும் பராசக்தியாக நினைச்சு அவங்கள வணங்கி அவங்க சொல்படி கேட்டு அப்படியே குலமகள் குத்து விளக்கு அப்படி சொல்லி போட்டுருவாங்க. ஆ? பெண்களை உட்கார வச்சு சாப்பாடு போடுற கணவன்மார்கள் இருக்காங்க. அதே சமயத்துல பெண்களை அடிச்சு விரட்டி துன்புறுத்தி அவங்க வேலைக்கு போய் அவங்க கொண்டு வர காசுல அவங்களையே அடிச்சு நொறுக்கிட்டு அந்த காசுல வாங்கி எல்லாம் சாப்பிட்றவங்களும் இருக்காங்க. எதுக்காக சொல்றேன் அப்படின்னா, நம்ம குடும்பத்தை நம்ம தான் பத்திரமா பார்த்துக்கணும். நம்ம கூட பிறந்த பிறப்பு இருக்கு பார்த்தீங்களா, அந்த பிறப்புகள் மனம் கோணாம நம்ம அவங்களுக்கு என்னென்ன செய்யணுமோ செய்முறை அதெல்லாம் செய்யணுங்க. அவங்க மனசு கோணா நம்ம வந்து கொஞ்சம் வருத்தமா இருப்போம். அவங்கள எப்படி நம்ம கூட பிறந்தவங்க, நம்ம வீட்டுக்கு அண்ணன் வீட்டுக்கு எப்படா போவோம், நம்ம அண்ணியை எப்படா பார்ப்போம், அண்ணன் பிள்ளைங்களை எப்படா பார்ப்போம் அப்படின்னு தாய் தகப்பன் இல்லை, நமக்கு அண்ணன் தான் அம்மா அப்பாவா இருக்காங்க, அவங்க வீட்டுக்கு போகணும் அப்படின்னு அங்கேருந்து வரணும், வர ஆசைப்படணும். எங்கள் அண்ணன் வீட்டுக்கு போனாவா, எங்கள் அண்ணன் சத்தேன், எங்கள் அண்ணி இருக்காளே அத்தி சோறு போட மாட்டா வயிற்றுக்கு அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஆகையினால நம்மளுக்கு அப்புறம் நம்ம கூட பிறந்த தங்கச்சிமார்களை அக்காமார்களை நம்ம தான் பேணி காத்து அவங்கள கொண்டு போகணும். தாய் மாமன் இல்லையா அவங்க பிள்ளைக்கு நம்ம. ஆகையினால இந்த உலகத்துல எங்கெங்க வயல் கிடந்துச்சோ எங்கெங்க காடு கிடந்துச்சோ அது பூரா பிளாட்டு, அது பூரா பிளாட் ஆகி மக்கள் குடியிருக்க முடியாம எல்லாம் அது இதுன்னு வீடு வாச அப்படி கம்பெனி அது இதுன்னு வந்துகிட்டு இருக்கு. நான் சொல்றேன், யாருடைய நிலத்தை வாங்காட்டியும் பரவாயில்ல, நம்மளுடைய நிலங்களை யாருக்கும் கொடுத்துறாதீங்க. இப்ப வந்து இம்புட்டு காசு இருக்கு, அதை வாங்குவாங்க. இன்னும் பத்து வருஷம் போச்சுன்னா முழு காசு வந்துடும். அதனால நிலங்களை இருக்கக்கூடிய இடங்களை யாருக்கும் வித்துறாதீங்க, பேணி காத்து வச்சிருங்க. இதெல்லாம் நம்ம பாட்டன் கூட்டன் சேர்த்து வச்சு நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. பொம்பளை பிள்ளைய கட்டி கொடுக்கணுமே, அதை வித்தாதானே கட்டி கொடுக்கணும் அப்படின்னு நம்ம ஊருக்கு பெருமை காட்டக்கூடாது. நம்ம பிள்ளைய அஞ்சு பவுன் போட்டு கட்டிக்கிறதுக்கு எவனாவது வர்றானா? நல்லவன், பழக்கம் நல்ல பழக்க வழக்கம் உள்ளவன், அவனுக்கு தைரியமா கட்டி கொடுக்கணும். இம்புட்டு போட்டு பக்கத்து வீட்டுக்காரன் ஏத்த வீட்டுக்காரன் அவன் வச்சிருப்பான் இம்புட்டு, அவன் பொண்ணு போட்டு கட்டி கொடுக்குறான்னு நம்ம இருக்கிறதெல்லாம் வித்து நம்ம பொம்பளை பிள்ளைய கட்டி கொடுத்துட்டோம்னா நம்ம பையனுக்கு என்ன செய்ய முடியும்? அடுத்து அவன் வாரிசுகளுக்கு என்ன செய்ய முடியும்? இதெல்லாம் நிறைய யோசனை பண்ணுங்க. ஆகையினால முருகப்பெருமான் இதோ பாருங்க வர்றாரு, அங்க பாருங்க வந்துடுறாங்க பாருங்க, சிகப்பு லைட்டு தெரியுது பாருங்க.
ஆமா,
அதுதான் முருகப்பெருமான். எப்படி தெரியுங்களா? மறைந்திருந்து பார்க்கும், மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன சுவாமி?
மறைந்திருந்து பார்க்கும் மருமம்
அழகர் மலையழகா இந்த சிலை அழகா, மலையழகா இந்த சிலை அழகா என்று மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன? அழகர் மலையழகா இந்த சிலை அழகா என்று மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன? நவரசமோ முகத்தில் நவரசமோ, மலர்ந்திருக்கும் முகத்தில் நவரசமும், செக்கச்சி வந்திருக்கும் இதழில் கனிரசமோ, மலர்ந்திருக்கும் முகத்தில் நவரசமோ, செக்கச்சி வந்திருக்கும் இதழில் கனிரசமோ கண்டு மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன? அழகர் மலையழகா இந்த சிலை அழகா என்று மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன? எங்கிருந்தாலும் உன்னை நான் அறிவேன், உன்னை என்னை எல்லாம் வேறு யார் அறிவார்?
எங்கிருந்தாலும் உன்னை நான் அறிவேன், உன்னை எங்கிருந்தாலும் உன்னை நான் அறிவேன்.
எங்கிருந்தாலும் உன்னை நான் அறிவேன், உன்னை என்னை எல்லாம் வேறு யார் அறிவார்? பாவையர் பதம் காண நானம்மா, பாவையர் பதம் காண நானம்மா, உந்தன் பாட்டுக்கு நான் ஆட வேண்டாமா?
பாட்டுக்கு நான் ஆட வேண்டாமா?
அப்படி மாதவா மாதவா மாயவா சண்முகா மறைந்திருந்து பார்க்கும் அழகர் மலையழகா இந்த சிலை அழகா என்று மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன?
மர்மம் என்ன?
மானாட மலராட மதியாட நதியாட மங்கைகள் நடனமாட, மானாட மண்ணாட இடையாட கொடியாட வஞ்சிகள் கைகளாட, துதியோடு நானாட என்னை நாடி வருவேலை விரும்பினில் துணையாக ஓடி வருவார், ஓடி வருவார். தூயனே மாதவா மாயனே வேலவா என்னை ஆளும் சண்முகா வா, மறைந்திருந்து
பார்க்கும் மர்மம் என்ன?
அழகர் மலையழகா இந்த சிலை அழகா என்று மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன?